உங்களுக்கு பிடிச்ச சாம்பார் சாதம் சாப்பிடுங்க.
வேணாம் நளினி,
ஏன், என்னாச்சு?
பசி இல்லை.
வெறும் வயித்துல படுக்க கூடாது. எனக்காக கொஞ்சம் சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ம், சாப்பிடுங்க.
நீ வாரம் ரெண்டு நாள் விரதம் இருப்பியே, என்ன வேண்டிக்குவ?
ஏன் திடீர்னு கேக்குறீங்க?
ரொம்ப நாளாகவே கேட்கணும்னு நினச்சேன்.
கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுமா?
ஆ.
சாவுன்னு வந்தா முதல்ல நீங்க இறக்கணும், அடுத்த நிமிஷமே நான் இறக்கணும். சாவுக்கு கூட நம்மள பிரிக்கிற சக்தி இருக்க கூடாது. இத தாங்க நான் ஒவ்வொரு நாளும் கடவுள்கிட்ட வேண்டுறேன்.